ஹலோ கைஸ், இன்னைக்கு யாரை பற்றி பேச போறோம்னா திருச்சி மாவட்டத்தை பற்றி. என்ன வித்தியாசம்னா, இனிமேல் முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கு முப்பத்தெட்டு வீடியோ போட போகிறேன். அந்த மாவட்டத்தோட சிறப்புகள் மற்றும் மாவட்டத்தோட வழிபாட்டு தலங்கள், யாரால பெரிய பெரிய ஆளாக வந்திருக்காங்க, அதாவது ஸ்டார் மாதிரி. ஸோ முதன்மையாக திருச்சி மாவட்டம். ஆஹ் வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருச்சி மாவட்டம். திருச்சி மாவட்டத்தில் மிகப்பெரிய சோழர்களுடைய மிகப்பெரிய ஒரு மா- மாவட்டம்னா முதன்மையாக தஞ்சாவூர், இரண்டாவது திருச்சி. அப்பேற்பட்ட திருச்சி புகழை கொண்ட திருச்சி மிகப்பெரிய போர்களையும் சந்திருக்கிறது. மிகப்பெரிய போரை கண்டு வெ- வெற்றியும் பெற்றிருக்கு சோழர்களுடைய திருச்சி. ஆஹ் ரெண்டாவது வந்து மி- அப்புறம் வந்து மிகப்பெரிய கோயில்களை கொண்ட திருச்சி ஸ்ரீரங்கநாதர் மற்றும் ஒரு மலையை குடஞ்சு உள்ள போய் கோயில் கட்டி வச்சிருப்பாங்க, கொடவளையார் கோயில், அப்புறம் உச்சிமலை கோட்டை, பிள்ளையாறு, இது போன்ற மிகவும் பிரமிக்க மிக்க கோயில்கள், திருத்தலங்கள் அங்கு இருக்கு. அந்த நாட்டிலேருந்து மிகப்பெரிய ஆளான நட்சத்திரங்கள் யார் யாருன்னு பார்த்தோம்னா உங்க எல்லாருக்கும் தெரியும். அல்லூர் பிரபா அண்ணா, அல்லூர் சதீஷ், சுதாகர் அண்ணா, அடுத்து குகன். ஸோ எல்லாருக்குமே தெரியும் இவங்கெல்லாம் மிகப்பெரிய கபடி ஜாம்பவான்னு. அதாவது கபடியில மிகப்பெரிய தனக்குன்னு ஒரு தனி இடத்த வச்சிருந்தாங்க. யோசிக்கவே முடியாத அளவு இடத்த வச்சிருந்தாங்க. அல்லூர் பிரபான்னா தமிழ்நாட்டுல எல்லாருக்குமே தெரியும். அப்பேற்பட்ட ஒரு கபடி அணியின் வீரர். அவரெல்லாம் ஒரு காலத்துல பிடிக்க விட முடியாது. அவர் நினைச்ச எனக்கெல்லாம் ரொம்ப ஆசை, அவரெல்லாம் பிகேல வந்துடுவார் வந்துடுவார்னு ரொம்ப ரொம்ப ஆசை. நான் லாஸ்ட் இயர் பிகேலுக்கு வரவே இல்லை. இங்கதான் N I T college, National Institute of Technology. இந்த நாட்டோட மிகப்பெரிய முதுகு எலும்பு என்னன்னா காவேரி நீர், காவேரி பாயிர நீர்வளம். அதனால இந்த நாட்டுல எப்போதுமே நீர் பஞ்சமே இருக்காது. பொதுவாக இந்த தஞ்சாவூர், திருச்சி, திருவாரூர் இந்த மூணு மாவட்டத்திலையும் நீர் பஞ்சத்தை எங்கேயுமே பார்க்க முடியாது. பேர்பட்ட செழுமையான ஒரு நகரங்கள், நாடுகள். முக்கொம்பு அணை, இதை விட முக்கியமா தஞ்சாவூருக்கும் திருச்சிக்கும் சொந்தமான கல்லணை இங்கதான் இருக்குது. இன்னும் என்னென்ன சிறப்புகள் இருக்குன்னு கமெண்ட்ல தெரிவிங்க. ஆஹ் எனக்கு தெரிஞ்ச வரையும் போட்டேன்னு நினைக்கிறேன். எல்லாரையும் கமெண்ட்ல பார்க்கலாம். பாய்.